2025ல வாக்காளர் பட்டியலில் இருக்க எல்லாமே அவருடைய பெயர் முகவரி ஃபில் பண்ணிடுவீங்க. ரெண்டாம் நம்பர்ல யார் ஃபில் பண்ணா, ஒன்னாம் நம்பர் எலக்டாரு 2002லயும் அவர் பெயர் இருந்துச்சுன்னா அவர் 1, 2 மட்டும் ஃபில் பண்ணுவார். இல்ல எனக்கு 2002ல என்னுடைய பெயர் இல்லை, என்னுடைய தாயாரோ தந்தையாரோ அடுத்தது தாத்தா பாட்டி இவர் நாலு பேர்ல யாரோ ஒருத்தருடைய பெயர் அதுல வந்து 2002ல இருந்துச்சுன்னா அவர் வந்து மூணாம் நம்பர் காலத்துல ஃபில் பண்ணுவார், 1, 3 ஃபில் பண்ணுவார். ஓகேங்களா? இப்போ அதனுடைய உதாரணத்தை நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த எலக்டார் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி, இதெல்லாம் வந்து உதாரணத்துக்காக தான் எடுத்துக்கிறோம். குப்புசாமின்ற எலக்டார் பார்த்தீங்கன்னா அவர் டேட் ஆஃப் பர்த் இங்கே ஃபில் பண்ணிடுறாரு, அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் பண்ணிடுறாரு, அவருடைய கைபேசி எண், அவருடைய தந்தையார் பாதுகாவலர் பேர், அதாவது குப்புசாமியோட தந்தை பெயர் ராமசாமி, அவருடைய தந்தையுடைய ஓட்டர் ஐடி நம்பர், அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயர், தாயாருடைய ஓட்டர் ஐடி நம்பர், துணைவியார்னா அவர் திருமணம் ஆகியிருந்தார் அவர் மனைவி பெயர், அவருடைய மனைவியோட ஓட்டர் ஐடி நம்பர், இதை மனைவியாக இருந்தாங்கன்னா அவருடைய கணவருடைய பெயர் போட்டு ஃபில் பண்ணுவாங்க. அடுத்தது இங்க இந்த எலக்டாரு 2025ல ஒரு பேர் இருக்கு, இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க. இந்த எலக்டாரு 2002ல இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் 2002ல இருக்கவங்க இந்த சைட்ல தான் ஃபில் பண்ணணும். அவர் பேரே இருக்குல்ல, அவரே குப்புசாமின்ற பேரை போட்டுருவாரு. அவருடைய 2002ல அவரோட ஓட்டர் ஐடி நம்பர் என்னவோ அந்த நம்பர். சில பேருக்கு பாத்தீங்கன்னா 2002ல ஓட்டர் ஐடி நம்பர் இருக்காது, அப்படி இருந்துச்சுன்னா ஐஃபோன் போட்டுருங்க. அடுத்த உறவினர் பெயர், குப்புசாமியோட உறவினர் பெயர், அவர் என்ன உறவு முறை, அவர் எந்த மாவட்டத்தில் இருந்தாரு, எந்த மாநிலத்தில் இருந்தார், அவர் இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல 2002ல ஓட்டர் ஐடி இருந்தாலும் அந்த டீட்டெயில் இதில் ஃபில் பண்ணணும். இப்ப சட்டமன்ற தொகுதி பேர் பார்த்தீங்கன்னா மண்ணாடிப்பட்டு. இப்போ சட்டமன்ற தொகுதி என்னன்றது 2002ல அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும். 2002ல அந்த பாகத்தினுடைய என்ன என்னவோ அதை போடணும். இப்போ மண்ணாடிப்பட்டுன்றது 2025ல தொகுதி எண் 1, ஆனா 2002ல பாத்தீங்கன்னா 15. ஸோ அதனால 15ன்னு போட்டிருக்கோம். அந்த பாகம் என்ன, அவருடைய வரிசை எண் போடணும். அடுத்தது அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஎல்ஓ கையெழுத்து போட்டுருவாங்க. இவங்க இந்த எலக்டார், இந்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரே 2002ல இருந்தார், அதனால 1ஆம் நம்பர் ஃபீல்டையும் 2ஆம் நம்பர் ஃபீல்டையும் ஃபுல்லா ஃபில் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? இப்போ அடுத்த உதாரணம் பார்க்க போறோம். அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரு 2002ல இல்ல, அதனால அவர் இங்க ஃபில் பண்ணல. ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து 2002ல இருந்திருக்காங்க. இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே 2002ல இருந்திருக்காரு. அதனால என்ன ஃபில் பண்றாருன்னா அவருடைய டீடைல் ஃபுல்லா இங்க ஃபில் பண்ணிடுறாரு. ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர், இங்க பாருங்க, முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். உறவினர் பெயர்னா இவருக்கு உறவினர்ன்றது யார்? அப்பா தான். அவருடைய அப்பாவுடைய பெயர். அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டர் ஐடி நம்பர், பழைய ஓட்டர் ஐடி நம்பர் 2002ல என்ன இருந்துச்சு அது. அப்பாவுடைய உறவினர் பெயர், அப்பாவுடைய உறவினர் சேகர்ன்றவர் அவங்க அப்பா, அவங்க அப்பாவுடைய உறவினர் பேர் என்ன? ராஜா. அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை, அவர் எந்த மாவட்டம், என்ன மாநிலம், அந்த சட்டமன்ற தொகுதி, அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னவோ அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு போட்டுருவாரு. அடுத்தது இந்த ரெண்டு எலக்டார் பார்த்தீங்கன்னா 2002ல இருக்கிறவங்களுக்கு தான். இப்போ ஒரு எலக்டார் இருக்காரு, இவர் இருக்காரு, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பேரு 2002ல இல்ல. அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க 4 பேர்ல யாரோ ஒருத்தவங்க 2002ல இல்ல, இவர் மட்டும் தான் இப்ப 2025ல இருக்காரு. 2002ல இவர் உறவு முறையில யாருமே இல்லைன்ற பட்சத்தில் இவர் மேல இருக்க இந்த 1ஆம் நம்பர் ஃபீல்டு இருக்குல்ல, இது மட்டும் ஃபில் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஎல்ஓ கிட்ட சமர்ப்பிச்சிடலாம். ஓகேங்களா? இதுதான்.